திராவிட கட்சிகளான ஒரு நிலமா இருக்கிறதுனால இதுல தேசிய கட்சிகளுக்கு கால் பதிக்கிறதுன்றது எவ்வளவு சிரமமான காரியம். பெண்ணா இருப்பதுனால நிறைய பேர் நினைச்சாங்க இவங்க சுற்றுப்பயணம்லாம் செய்ய மாட்டாங்க. நான் அதிகமாக சுற்றுப்பயணம் செய்தேன். தமிழ்நாட்டில் எல்லா மாநில மாவட்டங்களுக்கும் கட்சியை கொண்டு சென்றதுல எனக்கு ஒரு மன திருப்தி உண்டு. அன்னைக்கு வளர ஆரம்பிச்சது இன்னைக்கு நல்லா வளர்ந்துருக்கிறது அப்படின்றதுல நான் மிகுந்த பெருமை அடைகிறேன். இந்த வளர்ச்சி நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு கட்சிக்கு கடுமையால் உழைத்து கொண்டிருக்கின்ற தொண்டர்கள், கட்சிக்காக உயிர் பலியான தலைவர்களோட குடும்பங்கள், அடிமட்டத்திலிருந்து கட்சிக்கு தன்னை பார்க்காமல தனக்கு செல்வம் சேர்க்கணும்னு நினைக்காம, தான் வேலைக்கு போகணும் தான் சம்பளம் வைக்கணும்னு நினைக்காம கட்சிக்காக பணியாற்றவங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், அதுக்கு நான் ஒரு அங்கமா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். இல்லைன்னா நாம மட்டும் மகிழ்ச்சியா பெரிய பெரிய பதவி வாங்கிட்டு வரணும்னு என்னைக்குமே நான் நினைச்சதில்லை. நமக்கு கிடைக்கின்ற அங்கீகாரம் நமக்காக கட்சிக்காக பணியாற்றியவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பலன் தருமா அப்படின்றத என்னோட ஆழ்மனது எண்ணமா இருக்கு.